குறைந்த விலை தங்கள் நிறைந்தது பிறந்த நாளை இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடினார் தந்தையும் முதல்வருமான மு க ஸ்டாலினுடனும் தாயார் துர்கா ஸ்டாலினிடமும் வாழ்த்துக்களை பெற்று பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை ஒரு மாதம் முழுவதும் கொண்டாட திமுகவினர் திட்டமிட்ட நிலையில் தமிழகம் முழுவதும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கல்வி உபகரணங்கள் வழங்குதல் மாபெரும் மருத்துவ முகாம்கள் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளது அது மட்டுமல்லாமல் அரசு மருத்துவமனைகளில் பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கவும் திமுகவினர் ஏற்பாடு செய்துள்ளனர் அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த பத்தொன்பது குழந்தைகளுக்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி ஒரு கிராம் தங்க மோதிரம் அணிவித்தார் மேலும் பிரெட் பழம் மற்றும் மருந்து பெட்டகம் ஆகியவற்றை வழங்கிவிட்டு இருபத்தி ஏழாம் தேதி இரவு பனிரெண்டு மணி வரை பிறக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் வழங்கப்படும் என தெரிவித்தார் அதைத் தொடர்ந்து வழக்கறிஞரும் எழும்பூர் தொகுதி திமுக எம்எல்ஏவுமான பரந்தாமன் எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தார் இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் அவர் பேசும்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளுக்கு ஒரு மாதம் முழுவதும் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறோம் ஏழை எளியவருக்கு உதவும் வகையில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது இளைஞர்களுக்கு விளையாட்டு போட்டிகளை நடத்துவது மாணவர்களுக்கு உதவிகளை வழங்குவது உள்ளிட்ட செயல்பாடுகளை செய்து வருகிறோம் ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் அன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்க து அதேபோல் பதினாறு ஆண் குழந்தைகள் இருபத்தி ஓரு பெண் குழந்தைகள் என முப்பத்தி ஏழு குழந்தைகள் நேற்று உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் அன்று பிறந்துள்ளனர் அவர்களுக்கு தங்க மோதிரம் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது என தெரிவித்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சரும் எங்களின் தலைவருமான அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை எழும்பூர் சட்டப்பேரவை உறுப்பினர் என்கின்ற அடிப்படையில் ஒரு மாத காலம் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு நவம்பர் பத்து முதல் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் எனது ஏற்பாட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி வருகிறோம் அண்ணனுடைய பிறந்தநாள் விழாவை ஏழை எளியோருக்கு பயனுள்ள வகையில் கொண்டாட வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டதன் அடிப்படையில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குவது இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது மாணவர்களுக்கான உதவிகளை வழங்குவது என பல்வேறு நிலைகளில் விழாக்களை திட்டமிட்டு கடந்த நவம்பர் பத்து முதல் எழும்பூர் சட்டப்பேரவை தொகுதியில் நடத்தி வருகிறோம் அதன் தொடர் நிகழ்ச்சியாகத்தான் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதாவது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பிறந்த தினம் அன்றைய தினம் இந்த எழும்பூர் அரசு மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த எல்லா குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான பரிசு பெட்டகத்தை வழங்குகிற நிகழ்ச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான் சட்டப்பேரவை உறுப்பினராக பொறுப்பேற்ற நாள் முதல் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம் அந்த வகையில் இந்த ஆண்டு பதினாறு ஆண் குழந்தைகளும் இருபத்தி ஓரு பெண் குழந்தைகளும் ஆக மொத்தம் முப்பத்தி ஏழு பெண் குழந்தைகள் முப்பத்தி ஏழு குழந்தைகள் பதினாறு ஆண் குழந்தை இருபத்தி ஓரு பெண் குழந்தை மொத்தம் முப்பத்தி ஏழு குழந்தைகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் நன் உதயநிதி ஸ்டாலின் அன்று சென்னை எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்திருக்கிறார்கள் அவர்கள் அனைவருக்கும் தற்பொழுது மருத்துவ மருத்துவமனையினுடைய இயக்குனர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களோடு இணைந்து நாங்கள் குழந்தை செல்வங்களுக்கு தங்க மோதிரம் அணிவித்து அவர்களுக்கான பரிசு பெட்டகங்களை வழங்கி இந்த விழாவை இன்றைக்கு நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம் அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள நக்கீரன் களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க